எம்எல்ஏக்களுடைய அலுவலகம் இன்னும் திறக்கப்படாமல் இருப்பது பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமத்தை உருவாக்குகிறது. தேர்தல் முடிந்தவுடன் நான் தேர்தல் ஆணையருக்கு கடிதம் எழுதினேன், மாவட்ட கலெக்டருக்கும் கடிதம் எழுதினேன். அவங்க வந்து கேட்டு சொல்கிறோம் கேட்டு சொல்கிறோம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பதில் சொல்லாமல் இருக்காங்க. தேர்தல் முடிந்து இத்தனை நாட்கள் ஆயும் கூட எம்எல்ஏக்கள் அலுவலகங்கள் எல்லாம் திறக்கப்படாமல் இருப்பது, அதிலும் குறிப்பாக ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் காலேஜ் அட்மிஷனு அது தொடர்பான பணிகளுக்கு எல்லாரும் எம்எல்ஏவை தேடி வர்றாங்க. வீடுகள் எல்லாத்துக்குமே ரொம்ப வசதியாக இருக்குன்னு சொல்ல முடியாது எல்லா பொதுமக்கள் பார்க்கறதுக்கும். அதனால் அலுவலகத்தை திறப்பதற்கு தேர்தல் ஆணையத்தை அணுகி உடனடியாக திறப்பதற்கு ஏற்பாடு செய்வதற்கு மாநில இந்த அதிகாரிகள், அரசு இவங்க எல்லாத்தையும் கேட்டுக்கிறோம். ஏனென்றால் எல்லாரும் சேர்ந்து கோரிக்கை வைக்கணும். தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகளை தளர்த்தி தேர்தல் முடிந்த மாநிலங்களிலெல்லாம் எம்எல்ஏ அலுவலகங்களை செயல்படுவதை உறுதியாக்கினால்தான் இத்தனை நாட்கள் காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு நான் வந்து எல்லாரும் காலேஜுக்கு லெட்டர் கேட்டு வராங்க, நூற்றுக்கணக்கான பேர் வராங்க. பொதுமக்களோட பிரச்சனையை பார்த்து அவங்களுக்கு வந்து நேரில் சொல்ல முடியல. வாட்ஸ்அப் வாயிலாக நாங்கள் வந்து நம்பர் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையும் அந்த குழுக்கள் வாயிலாக பெரும்பாலான பிரச்சனைகளை சிவிக் இஷ்யூவை தீர்த்துக்கிறோம். ஆனால் ஒரு சில பிரச்சனைகளை நேரடியாக பார்த்து தான் அவங்க சொல்ல முடியும். அந்த மாதிரி வருகின்ற பொழுது எங்களுக்கும் பொதுமக்களை பார்க்க முடியல, அவங்களுக்கும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாமல் இருக்கிறது. அதனால் இந்த விஷயத்தில் உடனடியாக தேர்தல் ஆணையம் கவனம் செலுத்தி மத்திய தேர்தல் ஆணையரிடம் அனுமதி பெற்றுத்தர வேண்டும் என ஊடகங்கள் வாயிலாகவும் தேர்தல் ஆணையாளரை கேட்டுக்கொள்கிறோம்.